திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில நேத்திக்கு ரொம்ப சிறப்பா வந்து நம்ம மாணிக்கவாசக பெருமானோட குரு பூஜையை முன்னிட்டு நம்ம திருவாசகம் முற்றோதல் ரொம்பவே நல்லபடியா நடந்து முடிஞ்சது. திருப்தியா எல்லாருக்குமே இருந்தது. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வந்து நான் திருவடி பணிந்து வணங்குகிறேன். ஆம், அடுத்தது வந்து இன்னைக்கு நம்ம அஹ், தினசரி வழிபாட்டுல ஃபர்ஸ்ட் நம்ம உண்மை விளக்கத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நாற்பத்தி அஞ்சாவது பாடலை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஐந்து எழுத்தோட பெருமையை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம தனித்தனியா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது ஒரு ந- நம்ம நடராசரோடைய அஹ், அந்த மேனி ஆஹ் நடன காட்சி அப்படிங்கிறதே ஐந்து எழுத்து தான் அப்படிங்கிறத பார்த்தோம். அவரு அந்த ஐந்து எழுத்தையே தனது மேனியாக கொண்டு ஆடுகிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஆஹ் அஹ் எழுத்துக்கள் வந்து அனாதியானது. ஏன் அப்படின்னாக்கா இந்த எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒரு பொருளை குறிக்கின்றது. அந்த பொருளானது அனாதியானது. இப்ப எப்படின்னா இறைவன், அருள், ஆவி, துரோதம், மலம் அப்படிங்கிற அஞ்சு பொருளும் நித்தமும் எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கக்கூடியவையாக இருப்பதனால் அதை குறிக்கின்ற அந்த எழுத்துக்களும் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அது அது அதோட தன்மையும் என்னைக்குமே மாறாம இருக்கிறதுனால இந்த எழுத்துக்களோட தன்மையும் என்னைக்குமே மாறாது. சிவம் இப்படிதானா அது இப்படிதான் இருக்கும். இன்னும் நம்ம அஹ் க- இப்ப சுட்டி அறியக்கூடிய பொருட்கள் எப்படின்னா எல்லாமே கால சுழற்சியில மாற்றத்துக்கு உ- உ- உண்ட உரியது. அஹ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அஹ் இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப் இருக்கிற ஒரு பொருள் இன்னைக்கு இருக்கா அதே மாதிரி இருக்கான்னா இருக்காது, அது மாறிடும். ஏன்னா நம்மளாம் கால தத்துவத்துக்கு உள்ளார இருக்கிறோம். அதனால நம்ம மா அது எல்லா கால தத்துவத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய எல்லாமே வந்து மாற்றங்களை சந்திக்கும். ஆனா இது கால தத்துவங்களை கடந்த பரவெளியில இந்த ஐந்து எழுத்துக்கள் நிலை பெற்று இருந்து பாக்கி அனைத்தும் நிலை பெறுவதற்கு ஆதாரமாக இருப்பதனால இவை அனாதி அப்படின்னும் அதோட தன்மை ஒரு ஒரு போலவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப வந்து இந்த பரமுக்தி அடைஞ்ச நிலைக்கு போன உ- ஆன்மாக்களோட நிலையும் அப்படிதான் இருக்கும். அப்படின்னா அதாவது இன்ப துன்பம் அற்ற நிலை, ஆஹ் விருப்பு வெறுப்பு இல்லாத நிலை. ஆஹ் அது நமக்கெல்லாம் இங்க அறிவு போயிட்டு போயிட்டு வருது இல்ல, அப்பப்ப நமக்கு ஏதாவது தோணுது, அதோட அதுக்கப்புறம் பார்த்தா நமக்கு அதை பத்தின சிந்தனையே மறந்து போயிடுது. ஐயோ நான் மறந்தே போயிட்டேனே அப்படிங்கிறோம். சோ இந்த இத மாதிரி எல்லாம் ப- அப்பப்ப லைட் எரியறது இந்த வேலையெல்லாம் வந்து இந்த கால தத்துவத்துக்குள்ளதான் இதெல்லாம் நடக்கும். இந்த கால தத்துவத்தை கடந்த அந்த பரவெளியில அறிவு அப்படிங்கிறது ஆஹ் நிலை பெற்ற ஒரு ஞானமாக இருக்கும். அது அறிவுங்கிற நிலையை தாண்டி அறிவு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு கருவி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அறியாமையை போக்கக்கூடிய கருவிதான் அறிவு. அந்த கருவியை தொழிற்படுத்தி நம்ம இறைவன் வந்து அனுபவத்தினால தொழிற்படுத்தி அந்த அறியாமைங்கிற இருளை நீக்கிறார். அதுக்கப்புறம் அந்த அறிவுங்கிறதுக்கு அவசியமே இல்லை. அறிவு இழந்துதான் ஞானம் பெற முடியும். அந்த அந்த கருவியை ரிமூவ் பண்ணிட்டா அங்க வந்து இப்ப வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் அவர் அடுத்த நிலைக்கு அழைச்சிட்டு போறார். ஏன்னா அங்க வந்து தான் தனிமை, தான் என்னோட க சிந்தனை அப்படின்ற ஒரு நிலையே கிடையாது. அங்க வந்து எல்லாம் ஒருமித்த ஒரே மாதிரியான அந்த எண்ண ஓட்டங்களும் செயல்பாடுகளும். இப்ப ஒரு இப்ப ஆத்துல தண்ணி போச்சுன்னா ஆஹ் ஒரு திசையை நோக்கி தான் எல்லாமே போகும். ஆஹ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு போகாது. இப்ப நம்ம பறவைகள் பார்த்தா கூட, மீன்கள் பார்த்தா கூட, கூட்டம் போச்சுன்னா அது ஒரே கூட்டம் ஒரே டைரக்ஷன்ல ஒரே மாதிரி தான் போகும். அதே மாதிரிதான் நம்ம ஆன்மாக்கள் அந்த அஹ் இதுக்காக சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆஹ் யாரும் வந்து தனிச்சு யோசிச்சு மாத்துறேன் நான் மா நான் இப்படிதான் யோ அப்படின்னு இருக்காது. ஏன்னா அது நான்கிற நினப்பு வந்தாலே அங்க அது அணுத்தன்மை பெற்றுவிடும். அணுத்தன்மை பெற்று மீண்டும் வந்து பிறவிக்கானதுதான். ஆனா அந்த நிலை அங்க வரவே வராது. ஏன்னா அந்த இறைவனோட ஈர்ப்பு சக்திக்குள்ளார நம்ம போயிடுறதுனால அது அந்த மாதிரி ஒரு அவரு அவரு பாத்துக்குவார். ஆஹ் he know our control, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுங்கிறது அவருக்கு தெரியுது. சோ எல்லாத்துக்குமே இந்த இந்த எழுத்துங்கிறது அடிப்படையா இருக்கு. இததான் நம்ம வந்து இன்னைக்கு அதை ஒரு கன்சாலிடேட்டட் வியூல இன்னைக்கு சொல்றாங்க. நாற்பத்தி அஞ்சாவது பாட்டு. அஞ்சு எழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும், அஞ்சு எழுத்தே ஆதி புராணம் அனைத்தும், அஞ்சு எழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாருக்கு அப்பாலாம் மோனந்த மாமுத்தியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ரொம்ப உங்களால அது படிச்சோன்னே புரிஞ்சிருக்க முடியும். சோ நம்ம வந்து ஆஹ் வந்து வேத ஆஹ் நடைமுறைப்படி பார்க்கும்பொழுது ஆகமம், புராணம், வேதம் அப்படின்னு மூணு விஷயம் இருக்கு. வேதம் அருமறைகள் நான்கு, ரிக், சம, அஜுர், அதர்வன அப்படின்னு நாலு. அதுக்கப்புறம் ஆகமம்ங்கிறது இந்த கோயில் வழிபாட்டு முறை, இறைவனை நம்ம பூஜை செய்யக்கூடிய முறை, இதெல்லாம் ஆகமம் சொல்றோம். புராணம் அப்படிங்கிறது அந்த கோயில்கள்ல நம்ம அந்த சொல்லப்படுகின்ற அந்த கதைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கதைகள் அப்படிக்குள்ளார இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம சிந்திக்கணும். இறைவன் வந்து நமக்கு உணர்த்துறதுக்காக அவரே நடிச்சே காட்டுறாரு. புராணங்கள் பொய்ன்னு நம்ம சொல்ல முடியாது. புராணங்கள் நடைபெற்றதுதான். எதற்கு அது நடைபெற்றது, எதற்கு ஒரு வந்து அஹ் கோச்சிட்டு போறது, சண்டை வர்றது, இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் நமக்கு நடித்து காட்டுகிறார். முதல்ல நடிச்சு காட்டுறாரு. காட்டினாதானே அதை வச்சு நமக்கு இந்த சூழல் வந்தா நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி எடுத்துக்கணும் நம்ம லைஃப்ல அப்படின்னு தெரியும். அது அவர் தான் நடன பிரியராச்சே. அவர் நாடகத்திலோட மேடையிலேயே அவர் சபையை எப்பொழுதுமே ஆடிக்கொண்டிருப்பவர். அதனால அவர் நடித்தே காட்டியிருக்கார். புராணங்கள்ங்கிறத நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நமக்கு நம்மளால இன்னைக்கு வியூல நம்ம வந்து உம் அதை நிரூபிக்கிறதோ இல்ல அதுக்கெல்லாம் யோசிக்க கூடாது. அதன் வழி நமக்கு என்ன அவர் உணர்த்தியிருக்காரோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால எதுவுமே பொய் கிடையாது. அது எது எல்லாமே ஆஹ் இறைவனுடைய ஆஹ் இந்த ஐந்து எழுத்தோட அம்சமாகவே இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்தும் அப்படிங்கிற எழுத்து இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் ஆறாறு தத்துவம், இந்த அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆஹ் ஆறாறு தத்துவம் அப்படிங்கிற எல்லா தத்துவங்களாகவும் அனைத்தும்னா ஆஹ் எல்லாம் இந்த கான்செப்ட்ஸ், இந்த கான்செப்ட்ஸ் லைஃப்ங்கிற கான்செப்ட்ஸ், இந்த கான்ஃப கான்செப்ட்ஸ் எல்லாத்துலயுமே ஆஹ் அஞ்சு எழுத்தே ஆனந்த தாண்டவமாவும் ஆறாறுக்கு அப்பால், அதான் பர பரவெளி. இப்ப ஆறாறுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது ஆறாறுக்கு அப்பால் அப்படின்னா இப்ப நான் சொன்னதுதான். அது வந்து அந்த தத்துவங்கள் கடந்த, கால தத்துவங்கள்லாம் கடந்த பரவெளி. அதாவது அந்த இடத்துல இருந்து தான் அனைத்தும் வந்து அஹ் வெளிப்பட்டிருக்கு. அது அந்த ஒரு இடம்ங்கிறது நிலைத்த இடமாக, ஒரு நிம்மதி தரக்கூடிய இடமாக, நாம போய் சேர வேண்டிய இடமாகவும் அதுதான் இருக்கு. சோ அந்த மோனந்த மாமுத்தி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ஐந்து எழுத்தே இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பாட்டு புரிய வச்சிருக்குது நமக்கு. இதுக்கு அடுத்தது வந்து முக்தி நிலைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றாங்க. அதை நாளைக்கு பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம நாற்பத்தி ஆறு பார்த்துருக்கோம். இது ஐம்பது பாடல்கள் தான் உண்மை விளக்கத்துல மொத்தம். ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னும் ஐந்து செய்யுட்பாக்கள் தான் இருக்கு. ஆஹ் இதை நம்ம வந்து இதுல இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கு, ரொம்ப வேல்யூபிள் ஆனதாகவும், அதாவது என்ன சொல்றேன், வேற எங்கேயுமே இல்லை, அதனால நான் இதை யூனிக்கா சொல்றேன். வேற எந்த சாஸ்திர நூலும் சொல்லப்படாத பல கருத்துக்கள், அதனால இது ரொம்ப முக்கியம். இதை நான் ஒரு தடவை படிச்சிடுறேன். அஞ்சு எழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும், அஞ்சு எழுத்தே ஆதி புராணம் அனைத்தும், அஞ்சு எழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாருக்கு அப்பாலாம் மோனந்த மாமுத்தியும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஆஹ் நம்ம இதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம முதல் செவ்வாய் மாதத்துல முதல் செவ்வாய் திருப்புகழை நம்ம ரிவைஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஆஹ் ஸோ ஆஹ் அத அதை செஞ்சிடலாமா இப்ப?
ம் பண்ணலாம் தேவியா.
ஓகேப்பா, நான் உனக்கு ஷேர் ஆக்சஸ் கொடுக்குறேன்.
ம்.
உன் நேம்ல இருக்கிறது தானே? ம்.
ம், ஆமா தேவியா.
இந்த லைவ் ஸ்ட்ரீம் கூட நீ ஆஃப் பண்ண முடியுதான்னு பாரு. உன்னோட இதுல ஆஃப் பண்ண முடிஞ்சா ஆஃப் பண்ணிடு. ம்.
ஒரு நிமிஷம்.